இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவரான அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவரான அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில் ரபரேலி அல்லது அமேதி தொகுதியிலிருந்து கலந்து கொள்ளவிருக்கிறார். இது சமாஜ்வாதி பார்ட்டிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி வலுவை இங்கே காட்டுகிறது. குறிப்பாக சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் நேரடியாகவே பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில் கலந்து கொள்கிறார் என்றால் அது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் என்று அனைவரும் கூறுகின்றனர். அதற்கு முன்னதாக ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு தமக்கு அழைப்பு எதுவும் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அகிலேஷ் யாதவ் கூறியிருந்ததும், காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் ரபரேலி மற்றும் அமேதி தொகுதியில் அல்லது இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரையினுடைய ஒட்டுமொத்த திட்டங்களும் வழித்தடங்கள் எல்லாம் இனிமேல் தான் வகுக்க இருக்கின்றன. அனைத்தும் வகுத்து முடித்ததற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அனைவரும் அங்கே கூடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு நாள் கழித்து பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் கலந்து கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகி மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் கட்சி மற்றும் சமாஜ்வாதி கட்சியினுடைய கூட்டணியினுடைய மிகப்பெரிய பலத்தை காட்டுவதற்காக இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இப்போது உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது பாஜக ஆட்சி என்பதை விட பாசிச ஆட்சி என்றே கூறுவதுதான் உரிமையாக உகந்ததாகவும் இருக்கும். இப்போது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிக தொகுதிகள் இருக்கின்றன. உத்தரப்பிரதேச தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்களோ அவர்கள் ஆட்சியில் இருப்பார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒன்று. இப்போது உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் சமாஜ்வாதி கட்சி காங்கிரஸ் கட்சி இணைந்து அங்கே வெற்றி வருமா அப்படிங்கிறதான் இப்போது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. ஏற்கனவே யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற மிகப்பெரிய சர்வாதியாக இருக்கக்கூடியவர் மற்றவர்களுடைய திட்டங்களை எல்லாம் தன் திட்டங்களாக கூறிக்கொண்டு ஊருக்குள்ளே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, செய்யாததை நாங்கள் செய்தோம் என்று கூறி பத்திரிகைகளில் இவர்கள் சொல்வதும் நமக்கு வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருந்தாலும் கூட அடித்தட்டு மக்களுக்கு இந்த விஷயங்கள் சென்றடையும் பொழுது அவர்கள் இதை நம்பி விடுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக கருதப்படுகிறது. சரி, இப்போ இந்தியா கூட்டணியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கின்றன. அந்த கட்சிக்குள்ளாகவே சில பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி மிக பலமாக இருக்கிறது. அது ஏற்கனவே அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் முன்வைத்திருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். மேற்கு வங்கத்தில் தான் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. மம்தா பானர்ஜி காங்கிரசிற்கு இரண்டு சீட்டுகள் ஒதுக்கலாம் என்று கூறி மேற்கொண்டு சீட்டுகள் கேட்ட காரணத்தினால் மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடும் என்றும் கூறியிருக்கின்றன. ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை செல்லும் பொழுது ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு அங்கிருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் ஆதரவு தெரிவித்ததும் அவர்கள் நேரடியாக அங்கே வந்து அதில் பங்கு பெற்றதும் மம்தா பானர்ஜி அதற்கு எதிராக பேசியதெல்லாம் மிக தெள்ள தெளிவாக நமக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இப்போது உத்தரப்பிரதேசத்தில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? அகிலேஷ் யாதவ் மற்றும் ராகுல் காந்தியினுடைய இந்தியா கூட்டணியா அல்லது சர்வாதிகாரம் பிடித்த பாஜக ஆட்சி மீண்டும் நிலை நிற்குமா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி மற்றும் சமாஜ்வாதி கட்சி வெற்றி பெற்றுவிட்டால் பின்பு மத்தியில் ஆளுவது மிக எளிதாக போய்விடும். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.